வாழ்க.
நாதன் தாழ்வாழ்க.
நாதன் தாழ்வாழ்க.
நமச்சிவாய வாழ்க.
நமச்சிவாய வாழ்க.
நாதன் தாழ்வாழ்க.
நாதன் தாழ்வாழ்க.
இமைப்பொழுதும் என் நெஞ்சில்
இமைப்பொழுதும் என் நெஞ்சில்
நீங்காதான் தாழ்வாழ்க.
நீங்காதான் தாழ்வாழ்க.
கோகழி ஆண்ட ஒரு மனிதன் தாழ்வாழ்க.
கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க.
ஆகமும் ஆகி நின்று
ஆகமும் ஆகி.
முந்தை வினை முழுதும்
ஓய உரைப்பன் யான் கண்ணுதலாம் தன் கருணை என்னும் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள்
ஓய உரைப்பன் யான். தந்தெய்தி சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று வீடுற்றேன்.
கண்டு இன்று விடுற்றேன். எங்கும்
புறந்தோள் போர்த்து எங்கும்
புழு அழுக்கு மூடி நலம் சத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பு ஆகி கசிந்து உள்ளுருகும் கலந்த அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் அரியனே நேச அருள் புரிந்து நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் இதுவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் ஆற்றேனும் ஐயா அரணேவோ என்றென்று
புழுவழுக்கு மூடி விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் தேனார் அமுதே சிவபுரணி பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே தேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாம் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான் கிடப்பே ஆற்றேனும் ஐயா அரணேவோ என்றென்று
போற்றிப் புகழ்ந்திருந்த மீட்டு இங்கு வந்து
மெய்யானார் மீட்டிங்கு வந்து என்றாடும் நாதனே
தில்லையுள் கூத்தனே
தில்லையுள் கூத்தனே
தென்பாண்டி நாட்டானே என்று சொல்லற்கு அரியானை சொல்லே திருவ பல்லோரும் ஏற்ற
தென்பாண்டி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சிவனடிக்கு போற்றி
ஏகம்பத்துரைந்தாய் போற்றி
பாகம் வெண்ணுரு ஆனாய் போற்றி
ஆவாய் கனகத்திரளே போற்றி
கைலை மலையானே போற்றி போற்றி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும்
கருணை அருட்பெரும் ஜோதி
ஹரஹர நம பார்வதி பதகே.
அரஹர மகாதேவா.